அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. சஹாபாக்கள் மற்றும் சஹாபிய பெண்மணிகளின் வரலாற்றை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம ஒரு சஹாபி பெண்மணியோட வரலாற்றை தான் பார்க்க போறோம். சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வரலாற்றை தான் பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். இஸ்லாத்திற்காக உயிர் தியாகம் செய்த முதல் பெண்மணி சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்தான் என்பது நம்மள பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இவங்க அபிசீனியா, இன்றைய எத்தியோப்பியா நாட்டை சேர்ந்தவங்க. மக்காவில் கருப்பு நிற அடிமையாக வாழ்ந்து வந்தாங்க. யாசிர் இப்னு ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யமன் நாட்டை சேர்ந்தவங்க. இவங்க தன்னுடைய காணாமல் போன சகோதரனை தேடி மக்காவிற்கு வராங்க. அவங்களால அவங்க சகோதரனை கண்டுபிடிக்க முடியல. நாளடைவுல மக்காவிலேயே அவங்களும் ஒரு அடிமையாக வாழ்ந்து வந்தாங்க. சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரெண்டு பேருமே பனு மக்தூம் என்ற கோத்திரத்தை சேர்ந்த அபு ஹுதைஃபா என்பவரிடம் அடிமையாக வேலை செஞ்சு வந்தாங்க. பின்பு சுமையா அவர்களும் யாசிர் அவர்களும் திருமணம் செய்து கொண்டார்கள். இவர்களுக்கு மூன்று மகன்கள். அதில் ஒருவர் அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இஸ்லாமிய ஏகத்துவ பிரச்சாரத்தில் கவரப்பட்டு சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அவர்களுடைய கணவர் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மேலும் அவர்களுடைய மகனான அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு இவர்கள் மூன்று பேரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். வெளிப்படையாக மக்களிடையே தான் இஸ்லாத்தில் இணைந்து விட்டதாக கூறினார்கள். வெளிப்படையாக இஸ்லாத்தில் இணைந்து விட்டதாக கூறிய ஏழாவது நபராக சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கருதப்படுகிறார்கள். காஃபிர் குறைஷிகள் இஸ்லாத்தை ஏற்ற அடிமைகளை கொடுமைப்படுத்தினார்கள். சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய குடும்பம் இஸ்லாத்தை ஏற்றதை அறிந்து கொண்ட காஃபிர் குறைஷிகளில் ஒருவரான அபூ ஜஹல். அபூ ஜஹ்லும் பனு மக்தும் குலத்தை சேர்ந்த ஒருவர்தான். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் அவங்க குடும்பத்தாரையும் அபூ ஜஹல் கொடுமைப்படுத்தினான். சுட்டெரிக்கும் பாலைவன வெயிலில் சுடும் மணலில் போட்டு கொடுமைப்படுத்துறான். அந்த சமயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வழியே செல்றாங்க. நபிகளார் எந்த உதவியும் செய்ய முடியாத நிலையில அந்த நேரத்துல இருந்தாங்க. எனவே சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடமும் அவங்க குடும்பத்தாரிடமும் பொறுமையாக இருங்கள், உங்களுக்கு சொர்க்கத்தில் இடம் உண்டு என்று கூறினார்கள். வேதனையை அனுபவித்துக் கொண்ட அவர்களுக்கு நபிகளாரின் வார்த்தை ஆறுதலாக இருந்தது. பல நாட்கள் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அவங்க குடும்பத்தினரும் சித்திரவதைய அனுபவிக்கிறாங்க. அவர்கள் அனைவரையும் மரத்துல கட்டி வச்சு இஸ்லாத்தை விட்டுவிடும்படி கூறி அபூஜஹல் அடித்து கொடுமைப்படுத்துறான். ஓரளவுக்கு மேல வேதனை தாங்க முடியாம அபூஜஹலை எதிர்த்து உதாசீனமாக சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பேசிவிட்டாங்க. இத கேட்ட அபூஜஹலுக்கு கோபம் தலைக்கேறியது.
ஈட்டியால் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை குத்தி கொன்று விட்டான். பின்பு அவர்களுடைய கணவர் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் கொன்றுவிட்டான். சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணமடைந்தார்கள். தாங்க முடியாத கொடுமையை அனுபவிச்சும் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஈமானில் உறுதியாக இருந்தாங்க. இஸ்லாத்திற்காக தன் உயிரையே தியாகம் செஞ்சாங்க. இஸ்லாத்திற்காக முதன் முதலில் தன் உயிரை தியாகம் செய்த பெண்மணி என்ற சிறப்பை பெற்றவர்கள் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். இந்த வீடியோவை நீங்க முழுசா பார்த்திருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போற மூன்று கேள்விகளுக்கு சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் கணவரின் பெயர் என்ன? இரண்டாவது கேள்வி, சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கொன்றது யார்? மூன்றாவது கேள்வி, சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை எவ்வாறு கொன்றார்கள்? இந்த மூன்று கேள்விகளுக்கான சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் அடுத்த நபித்தோழர்கள் மற்றும் நபித்தோழிகளுடைய வரலாற்றை அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.